நமக்கு திறமை இருந்தால் நம்ம எங்கே வேணாலும் ஆடி பாடி ஜெயிச்சு காட்டலாம். அந்த திறமையை வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன இடம் கிடைச்சாலும் அந்த திறமையை வந்து யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு சின்ன மேடை கிடைச்சாலும் சரி, அதை வந்து பயனுள்ளதாக ஆக்குங்க. இப்போ இந்த பசங்க வந்து விளாட்றது வந்து சின்ன ஒரு மேடை தான். ஆனால் அவங்களுக்கு உள்ளே இருக்கிற திறமையை வந்து இன்றைக்கி இந்த யூடியூப் வழியாக வெளியில் வரும்போது ஆயிரக்கணக்கான பேர் பார்ப்பாங்க, லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க, ஏன் கோடிக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சிக்கு இவங்க இவ்வளோ இவங்களோட திறமையை பாருங்க. கண்டிப்பாக நம்மளுக்கும் வந்து அந்த திறமை எங்கேயாவது ஒரு இடத்துல காமிக்கணுன்ட்டு தான் நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம ஒரு சிட்டுக்குருவி கூட அதோட திறமையை காமிக்கிறதுக்கு தான் நினைக்கும். அந்த சிட்டுக்குருவி என்ன பண்ணும் தெரியுங்களா? கழுகு மாதிரி தான். நம்ம எவ்வளோ எவ்வளவு மேலே உயரம் உயரம் பறந்தாலும் அது நினைக்கும் நம்ம கழுகாயிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் அது முடியாது. ஆனால் நம்மளும் முடிஞ்சால் நம்ம நினப்பு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கழுகு தான் நம்ம அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அந்த சிட்டுக்குருவியும் வந்து கழுகுக்கு மேலேயே பறக்கும். அதுக்கு தான் சொல்கிறது, ஒரு இடம், அதாவது நமக்கான ஒரு சின்ன ஒரு இடம் கிடைச்சாலும் அதை முறையாக பயன்படுத்தினா அது சின்ன நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி பெரிய உலகளவுக்கான ஒரு நிகழ்ச்சியாக ஆகும். அதனால் ஒரு திறமையை வந்து நமக்குள்ளே இருக்குது, அந்த திறமையை வெளிக்காட்டவே முடியலை அப்படின்ட்டு யாருமே நினைக்க வேணாம். அந்த திறமையை நம்ம வெளியில் கொண்டு வந்தால் மட்டும்தான் அது திறமையாக மற்றவங்க கண்ணுக்கு தெரியும். நம்மக்கிட்ட திறமை இல்லைன்னு நினச்சி வீட்டுக்குள்ளேயே இருந்தோம், இல்லை ஒரு மூலையில் இருந்தோம். ஏன்னா இதெல்லாம் பெரியவங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஆனால் அதை நம்ம பொருட்படுத்தவே கூடாது. நம்மளுக்கான திறமை நம்மக்கிட்ட இருக்குது, அதை எங்கே வெளிப்படுத்தணுமோ அந்த இடத்துல வெளிப்படுத்துவோம். நம்மளோட திறமையை இந்த உலகமே பார்க்கும். இந்த உலகம் பார்த்துச்சுனாலே போதும், நம்மளும் அந்த ஒரு நல்ல ஒரு இடத்துக்கே போவோம். ஏன்னா இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, பெரியவங்க ஒரு விதை விதைச்ச மாதிரி தான். அந்த விதை வந்து பூமிக்குள்ளே விதைக்கும் போது அதை அந்த விதைச்ச விதையை வந்து மண்ணை போட்டு மூடிடுவாங்க. ஆனால் அடுத்து அது முளைச்சி வரணும்னா அந்த என்னதான் நம்ம அந்த முளைக்கிறதுக்காக அந்த மண்ணை வந்து மூடி வச்சாலும் நம்ம வந்து திறமைங்கிற ஒன்றை ஒரு உள் மனசில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மண்ணையே வந்து பொளந்துட்டு அது விண்ணை நோக்கி பெரிய மரமாக வரும். ஏன்னா நம்ம விதைச்சது வந்து ஒரு சின்ன ஒரு விதை தான். ஆனால் அதை புதைச்சிட்டாங்க, பூமிக்குள்ளே வச்சு புதைச்சிட்டாங்க. மீண்டும் வந்து அந்த திறமைன்னு சொல்கிறக்கூடிய ஒன்று வந்து நம்ம உலகம் அறிய செய்யணும்னா கண்டிப்பாக அந்த மண்ணை பொளந்து கண்டிப்பாக அது விண்ணை நோக்கி, அதாவது வானத்தை நோக்கி ஒரு பெரிய மரமாக வளரும். திறமையை அனைத்து இடத்துலையும் பயன்படுத்துங்கள். அதுதான் ஒரு சின்ன குழந்தைக்கும்.